இருந்துட்டு இருக்க நிலைமையில அவங்கள சுத்தி இருக்க எல்லாரும் சொன்னாங்க, அவ வீட்டுக்கார வர சொல்லு, வீட்டுக்கார் வராம உயிர் இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு.
ம்.
வீட்டுக்காரும் வந்தாரு, நடவாசல்லே நின்னாரு.
ம். ம்.
எப்பா வாசலுக்கு வந்துட்ட, வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள வந்து நான் செஞ்சதெல்லாம் தப்பு, உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி மன்னிப்பு கேளு, அந்த உயிர் பிரிஞ்சிரும் அப்படின்னு.
ம். ஆ.
அவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், லட்சுமி என்னை மன்னிச்சிரு, இவ்வளவு நாள் உன்னை புரிஞ்சுக்காம நடந்துகிட்டேன்.
என்ன வார்த்தை? ஆ. ஆ. ம்.
உடனே உயிர் போயிட்டு.
அப்படியா?
இது உண்மையான நடந்த சம்பவம். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது?
ஆ.
தன் கணவனுக்காக அந்த உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கா
கையில பிடிச்சிட்டு அது என்கிட்டே இருந்திருக்கு. அந்த முகத்தை பாக்குறதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கணும்னு இல்லம்மா, அவருடைய முகத்தை கடைசியா பார்த்துட்டு இந்த உயிர் போயிடாதா அப்படின்னு சொல்லி அது ஏங்கிட்டு இருந்திருக்கு.
இல்ல? அப்ப ஆண்களுக்கு அவ்வளோ தூரம் நம்ம வந்து முன்னேற்றத்துக்காக நம்ம என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பாடுபடுறோம். ம்.
அப்படிப்பட்ட உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
இன்னொன்னு சொன்னாங்க, பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் இல்லையே அப்படின்னாங்க.
ஆ. ம்.
நான் சொல்றேன், ஆண்களும் வேணும் பெண்களும் வேணும்.
ஆமா.
ஆனா ஆண்கள் சம்பாதிச்சு கொண்டு வரத பெண்கள் பக்குவமா பாதுகாக்கிறனாலதான் உங்க முன்னேற்றத்துக்கு நாங்க வித்தா இருக்கிறோம்.
ம். ஆமா, நாங்க அதை சிறுக சிறுக சேமிச்சு வைக்கிறனால தான் இன்னைக்கு முன்னேறுது.
ஆண்கள் கொண்டு வர்ற பணம் வந்து புகையா போகுது, பெண்கள் சேர்த்து வைக்கிற பணம் நகையா மாறுது.
ம். சபாஸ், கை தட்டுங்கக்கா. ஏன்னா 10 ரூபாய் அந்த ஆண்கள்கிட்ட கொடுங்க, அந்த 10 ரூபாய்க்கு சிகரெட் வாங்கி ஊதி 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 ஊரையே நாரடிக்கிறது ஆணு. அதே 10 ரூபாய பெண்கள்கிட்ட கொடுங்க, 10 ரூபாய்க்கு ஊதுபத்தி வாங்கி வீட்டையே மணக்க செய்பவள் தான் பெண்.
மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அப்ப நீங்க சபையில நடக்கணும்னா நாங்க மரியாதையா நடந்துகிட்டாதான் அங்க கூட உங்களுக்கு மரியாதை கிடைக்கும்.
எந்த வீட்டுல ஒரு பெண் சரியாக இல்லையோ அந்த வீட்டுல ஆம்பளைக்கு துண்டு எங்க இருக்கும்? தோல்ல இருக்க வேண்டிய, தலையில இருக்க வேண்டிய துண்டு கமந்தால மூடிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
தரையில கிடக்கும். அப்ப பெண்கள் பெண்களா நடந்துக்கும் போது ஆண்களுக்கு மாபெரும் சபையில கூட மரியாதை கிடைக்குது.
ம்.
இன்னொரு விஷயத்த சொல்றேன். இப்போ தற்சமயமா நமக்கு நடந்த கார்கில் போர் மாதிரி நமக்கு இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சு.
ம்.
அதுக்கு ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு பேர் வச்சாங்க.
ஆமா
அந்த சிந்தூர் போர்ல நம்மளோட பிரதமர் 2 கமாண்டர் அனுப்புனாங்க.
ஆமா.
யார் தெரியுமா? உங்க யாருக்கா தெரியுமா?
ம்.
பெண். 2 கமாண்டரும் பெண்.
2 பெண்கள். ம்.
நம்ம பாகிஸ்தான்காரங்களை ஓட ஓட விரட்டி நம்ம பாரதத்தை காத்ததே அந்த 2 பெண்கள் தான். என்ன இந்த இடத்துல நான் அதை சமர்ப்பிக்கிறேன்.
விக்யாம்சம் குரோசிங்கிற பொண்ணு, 2 பொண்கள்.
2 கமாண்டரும் நம்மளோட இந்திய பாரதத்தை காத்து இன்னைக்கு தமிழ்நாட்டு முன்னேற்றத்துக்கே பெண்ணு தான் முக்கியத்துவமா வந்து நிக்கிறாங்க.
ம்.
அப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை கொடுத்த நம்மளுடைய பெண்கள் தான் நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்கு பெரிதும் துணை நிற்கிறாங்கன்னு சொல்லி நடுவர் அவர்களே, பெண்களே நம் குடும்பத்திற்கு முன்னேற்றத்திற்கும் பெரிதும் துணை நிற்கிறாங்கன்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா பாகிஸ்தான் போர்ல அந்த ஆபரேஷன்.